நான் வந்து மாட்டை சாமியா பாக்குறவன நான் வந்து மாட்டை தான் பிளப்பு நடத்துறேன் நான் வந்து மாட்டை வச்சு விவசாயம் பண்ற ஆளுநர் அதனால அதுக்கு நீங்க மாட்டுக்கறி சாப்பிடறவங்களை போய் நீ சாப்பிடாதேன்னு நான் சொல்ல போறது கிடையாது அது உங்களுடைய உரிமை நம்ம நாட்டுல உங்களுக்கு என்ன உணவு வேணுமோ நீங்க சாப்பிடுங்க நான் உங்க கையை பிடிச்சி சாப்பிடாதீங்க நான் சொல்ல போறது இல்லை நான் மாட்டை வச்சு வாங்க இப்ப என் வீட்டுக்கு நீங்க விருந்தினரா வந்தா போன் பண்ணி என்ன சொல்லுவீங்க அண்ணா வீட்டுக்கு வர்றேன் அண்ணா எனக்கு வந்து இந்த சாப்பாடு இப்படி வறுத்து வைங்கன்னு எங்கேயும் கேட்க மாட்டோம் எங்களுடைய அலுவலகத்திற்கு யார் வந்தாலும் வரவேற்கின்றோம் முற்றுகைக்கு வர்றீங்களா மத்தியானம் லஞ்சு கொடுக்குறோம் நல்லா சாப்பிட்டு போகணும் ஆனா அவங்க அலுவலகத்துக்கு வரணும் இதை வந்து மகாத்மா காந்தி அவர்கள் பீஃப் பத்தி என்ன சொல்லிருக்காங்க எங் இந்தியால மகாத்மா காந்தி என்ன எழுதி இருக்காங்க மகாத்மா காந்தி அவர்கள் பல்வேறு காலகட்டத்துல மாட்டு இறைச்சிய பத்தி என்ன எழுதி இருக்காங்க அப்படிங்கிறத ஈவிகேஸ் இளங்கோவன் ஒரு முறை படிக்கணும் எனக்கு அடிப்படையில காங்கிரஸ் கட்சியில ஒரு தலைவராக இருக்கக்கூடியவர்கள் வந்து நான் ஏற்கனவே மறுபடியும் சொல்றேன் உணவு விஷயத்துல உங்களுடைய தனிப்பட்ட உரிமை ஆனா என்ன நீங்க ஃபோர்ஸ் பண்ண முடியாது உதாரணத்துக்கு நான் உங்களை கூப்பிட்டானே நீங்க மாற்று அடிச்சு சாப்பிடறாதீங்கன்னு சொல்றாங்க உரிமை அது உங்க உரிமை நீ என்ன வேணுமா சாப்பிடணும் நீங்க என்னைய மாட்டு இறைச்சியை சமைச்சு கொடுங்கன்னு கேக்குறது உங்களுக்கு உரிமை ஏன்னா நம்ம நாட்டில் இது சர்வதிகாரத்தான இல்லையா இதே பாரதிய ஜனதா கட்சியில் ஒருத்தவங்களை கூப்பிட்டு அண்ணா நீங்க மாட்டு இறைச்சி சாப்பிடாதீங்கன்னு நீங்க என்ன சொல்லியிருப்பீங்க ஐயோ இந்தியால அரசியல் அமைப்பு சட்டம் முடிஞ்சு போச்சு இப்படி ஆயி போச்சு சர்வதிகாரம் ஏன் பிரசாத் சொல்றாங்க இன்னைக்கும் அவர்கள் வந்தால் உணவு கொடுப்பது எங்களுடைய பாரம்பரியம் உணவு கொடுக்கின்றோம் வந்துட்டு யாரும் யாரையும் கடுக்க போறது மாட்டு இறைச்சி கொடுத்தா தான் நான் வருவேன்னு ஒரு காங்கிரஸ் கட்சி தலைவர் சொல்வது மகாத்மா காந்தி அவர்கள் சிந்தனையில் இருந்து எந்த அளவுக்கு ஒரு காங்கிரஸ் கட்சி மாறி இருக்கிறது என்பதற்கு இ வி கே இளங்கோவன் அவருடைய பேச்சை சாட்சி